நண்பர்களே, வதோதராவின் ராணி சீதாதேவி பற்றி உங்களுக்கு தெரியுமா? 1917 பிறந்த சீதாதேவி அப்போதைய சென்னை மாகாணத்தில் இருந்த பிதாபுரம் பேரரசருடைய மகள். இவருக்கு ஒரு ஜமீன்தாரோட திருமணம் நடந்தது. இவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. திருமணத்துக்கு பிறகு சென்னையில் இருக்கிற குதிரைப்பந்தய மைதானத்தில் வதோதராவின் அரசர் பிரதாப் சிங்கை இவங்க சந்திக்கிறாங்க. முதல் சந்திப்பிலேயே இவங்க இருவருக்கும் காதல் மலர்ந்தது. பிரதாப் சிங்குக்கு ஏற்கனவே திருமணமாகி 8 குழந்தைகள், சீதாதேவிக்கும் திருமணமாகி ஒரு குழந்தையோட இருக்காங்க. ஆனாலும் இவங்க 2 பேரும் காதலிக்கிறாங்க. இவங்களுடைய காதலுக்கும் திருமணத்திற்கும் தடையாக நம்ம இந்து சட்டமும் வெள்ளையர்கள் சட்டமும் இருக்குங்கிறதுனால இவங்க மதம் மாறி தன்னுடைய கணவரை விவாகரத்து செய்து பிறகு பிரதாப் சிங் ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவரோட இரண்டாவது பணக்கார ராஜாவான வதோதராவின் ராஜா பிரதாப் சிங்குக்கு மனைவியான பிறகு சீதாதேவியின் ஆடம்பரத்திற்கும் குறைவில்லாமல் இருந்தது. புதிய உலகின் செல்வ சீமாட்டிகளுக்கு மத்தியில் சீதாதேவியின் பெயரும் முக்கிய இடத்தை பிடிச்சது. வதோதரா நாட்டின் ரத்தினங்கள் பதிச்ச முத்து கம்பளம் ஒன்று இன்னைக்கு கத்தார் நாட்டோட அருங்காட்சியகத்தில் இருக்குது. மாணிக்க கற்களும் வைரங்களும் பதிச்ச ஹாரம் ஒன்று அவர் வாழ்ந்த காலத்தில் மிக பெருமையானதாக பேசப்பட்டுச்சு. வதோதராவின் பொக்கிஷ கருவூலம் இவரால் சூறையாடப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். சீதாதேவியோட ஆடம்பரத்தால் ராஜாவுடைய அரச பதவியை பிடுங்கி அவருடைய மகனுக்கு வெள்ளை அரசாங்கம் கொடுத்தது. சீதாதேவியோட அளவுக்கு மீறிய ஆடம்பரத்தால் அரச பதவியை இழந்த மகாராஜா சீதாதேவியை விவாகரத்து செஞ்சாங்க. விவாகரத்துக்கு பிறகும் ராணி சீதாதேவி அவங்க பிரான்சிலும் ஐரோப்பாவிலும் ஒரு செல்வ சீமாட்டியாகவே வதோதராவிலிருந்து எடுத்து வரப்பட்ட பொக்கிஷங்கள் மூலமாக ஆடம்பரமாக வாழ்ந்தாங்க. ராஜா பிரதாப் சிங் பிரிட்டனில் ஒரு குதிரை பண்ணையை வச்சு தன்னுடைய வாழ்நாளின் கடைசி நாட்கள் வர அங்கேயே அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.